Let's go.
Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ணோம்னா, இறால் கிரேவியும் ரசமும் மிளகு ரசமும் வச்சாங்க. இறால் கிரேவிக்கு தேவையானது என்னென்னா, இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கடையிலேயே அந்த தோலெல்லாம் எடுத்து தந்துட்டாங்க. நான் வந்து அதில் உள்ள அந்த உள்ளே உள்ள அந்த குடலை மட்டும் எடுத்து போட்டுட்டு நல்லா கழுவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நான் நிறைய பொடி வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பொடி வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பல்லாரி நல்ல பெரிய பல்லாரியாக ரெண்டு பல்லாரி எடுத்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. முட்டைக்கு நறுக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நான் ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுக்கிட்டேன் பொடிசாட்டு. மல்லி இலை, புதினா, கருவேப்பிலை எல்லாம் பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் அடுப்பில் வந்து சட்டி வச்சு அது நல்லா சூடான உடனே எண்ணெய் ஊற்றி நல்லா அது சூடானதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுறணும். போட்டு அதோட நம்ம தக்காளி வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே தக்காளியும் போட்டுறணும். தக்காளி, மல்லி இலை, புதினா எல்லாம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இந்த இறாலையும் நம்ம சேர்த்தே போட்டுறணும். ஏன்னா இறாலில் வந்து நல்லா தண்ணி தண்ணி இருக்கும். நம்ம தண்ணி எதுவும் சேர்த்துக்கிட வேணாம். அதுக்கப்புறம் வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். அதனால் அதுவே வந்து அந்த தண்ணியிலே வந்து நல்லா வெந்துடும். நல்லா கிண்டி விட்டு அந்த இறாலை போட்ட உடனே நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்க்கும்போது அது வந்து ஒரு பிங்க் கலரில் தெரியும். அந்த வெங்காயம் அந்த தக்காளியோடு போடும்போது பிங்க் கலரில் ஆயிரும். அதை வந்து மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்தோம்னா அது நல்லா தண்ணியாக இருக்கும். அதில் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நான் போட்டேன். போட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டு மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் நான் தேங்காய் பால் மட்டும் எடுத்து ஊற்றினேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா அந்த கிரேவி கிரேவி மாதிரி இருக்கும், நல்லா சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கூட்டு மாதிரி ஆயிரும். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் தேங்காய் பால் எடுத்து லாஸ்ட்டில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனோம்னா இறால் கூட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மிளகு ரசம். மிளகு ரசத்துக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வந்து மிளகு ரசம் தாளித்து பாருங்கள், ரொம்ப மணமாக இருக்கும். நல்ல ஒரு வீடே மணக்குன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி இருக்கும். அதுக்கு என்னெல்லாம் சொல்கிறேன், மிளகு நான் வந்து பெப்பர் பொடி இருந்தது அதனால் அதை போட்டேன். மிளகு தேவையான அளவு மிளகு, அப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி போட்டுக்கிட்டேன், பூண்டு போட்டுக்கிட்டேன், மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிளகா மிளகா காரத்துக்கு தக்கன மாதிரி மிளகா போட்டு நல்லா மிக்சியில் நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி அது நல்லா சூடானோடனே கடுகு, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதையும் போட்டு அதோட நல்லா வதக்கிக்கணும்.
கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுடணும். போட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து வரையில் கூட கொஞ்சம் மல்லி இலையை நம்ம நறுக்கி வச்ச மல்லி இலையை மேலே போட்டு தூவி இறக்குனா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அப்புறம் இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து வந்து என் என்கிட்ட பேசினாங்க நேர்லேயே வந்து, நீங்கள் நல்லா வீடியோ போடுங்க, இதே எனக்கு வந்து தெளிவாக வந்து தெரிய மாட்டேங்க, கீழே வந்து எனக்கு வந்து என்னெல்லாம் போடுறீங்களோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணி போடுங்க, உங்கள் வீடியோலாம் நான் டெய்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படியெல்லாம் ஒரு ஒரு சொல்கிறதுக்கே ஒரு மனசு வேணுங்க. நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து குலோப் ஜாமுன் செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப thanks. அப்புறம் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்லேயே உங்களுக்கு என்னெல்லாம் என்னுடைய மிஸ்டேக்கு, சந்தேகம் எதெல்லாமோ நீங்கள் அதிலே கேளுங்க. அடுத்து உங்களுக்கு ஏதாவது வேறு ரெசிபி வேணாலும் கேளுங்க. Thank you.